பஞ்சாங்கம் காப்பு. நிகழும் விசுவாவசு வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம் ருது வசந்த ருது. காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்து ஆறு, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் வைகாசி ஐந்து பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து திங்கட்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சப்தமி திதி இரவு இரண்டு மணி நான்கு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அஷ்டமி திதி. நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் மாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அவிட்டம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் மாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் பிராமம் நாற்பத்தி எட்டு நாளிகை ஐம்பத்து நான்கு வினாளிகை. கரணம் பத்திரை இருபத்தி ஒரு நாளிகை முப்பத்தி ஏழு வினாளிகை. பவம் ஐம்பது நாளிகை இருபத்து ஆறு வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை இருபது வினாளிகை. தியாஜியம் முப்பத்தைந்து நாளிகை முப்பத்து ஒன்பது வினாளிகை. சீரார்த்த திதி தேய்பிரை சப்தமி திதி. யோகினி வடக்கு தென்கிழக்கு. நேத்திரம் இரண்டு, ஜீவன் அரை. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு நான்கு நாளிகை நான்கு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து ஆறு நிமிடங்கள். சுப அசுபாதி நேரங்கள். சுப ஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. அர்த்த பிரகரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. காலன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. தினமும் பஞ்சாங்கம் படிக்க கேட்போம், நலன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.